ராவண மனசு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜி விஷயமா யாரை பத்தி பார்க்க போறோம்னா, கடகராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலன்கள் தான் வந்து பார்க்க போறோம். கடகராசி அப்படின்னா யாருன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப எமோஷனலா லவ்வபுளான பர்சனாலிட்டிங்க இவங்க. இவங்க தான் தான் யார் கூடயாவது ஒரு கனெக்ட் வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களோட இருக்க ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே கடைசி வரைக்கும் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள ரொம்ப வெள்ளந்தி மாதிரி நம்புவாங்க. ஒரே சின்ன எக்ஸாம்பிள் கூட நீங்கள் சொல்லலாங்க. இப்போ ஒரு முட்டையை எடுத்துட்டு போய் யானை போட்ட முட்டை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஆ யானையா போட்டு எங்க கொடு பார்ப்போம் அப்படின்னு வாங்கி பார்த்துட்டு யானையெல்லாம் எப்படியோ முட்டை போடும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுவாங்க. ஏன்னா அவங்க மேலே அவ்வளோ தூரம் அவங்க ஒருத்தங்க நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்க எது சொன்னாலும் they will accept அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி தனக்கு பிடிச்சவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காகவே வாழக்கூடியவங்க கடகராசி. அதே மாதிரி தனக்கு தேவையான விஷயங்களை அழுதே இவங்க சாதிக்கக்கூடியவங்க. ஒருத்தவங்களால தமக்கு எந்த விதமான உபயோகமும் இல்லை, அவங்க இனிமேல் நம்ம லைஃப்ல எந்த விதத்துலையும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்துச்சுன்னா அவங்கள எந்த நேரத்தையும் கட் பண்ண தயங்க மாட்டாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து தங்கம் மேல பயங்கர ஒரு ஆசை இருக்கக்கூடிய ராசி. ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு ராசிங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அதை பார்க்க போறாங்க. கடகராசி கடந்த அஷ்ட ரெண்டரை வருஷமா அஷ்டம சனியில மாட்டி திக்க முக்காடி போயிருக்காங்கன்னு சொல்லி எல்லா அஸ்ட்ராலஜரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, அது வந்து ரெண்டரை வருஷம் கிடையாதுங்க, அஞ்சு வருஷங்க. கடகராசிக்கு நேர் உங்களோட எதிரி வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுங்க. சனி பகவான் அப்படிங்கிறவரு எப்ப அவர் ஏழாம் இடத்துக்கு உங்களுக்கு போனாரோ அப்பையிலேருந்தே உங்களை வச்சு செய்யணும்னு முடிவுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா கடகராசியை வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பன்னெண்டு பாக்ஸஸ்லயும் வந்து ரொம்ப அதிகமா அடிப்பட்ட அஷ்டம சனியால பாதிக்கப்பட்ட ராசி யாருன்னு பாத்தீங்கன்னா கடகராசின்னு தான் சொல்ல முடியுங்க. ஆஹ் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க நீங்க பட்ட அவமானங்கள். ஒருத்தர் வந்து தன்னோட எதிரி முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறதாங்க உலகத்திலேயே ரொம்ப அசிங்கமான விஷயம். யார் முன்னாடி நீங்க நிலைச்சு நெஞ்சு நிமிர்த்தி வாழணும்னு நினைச்சீங்களா, அவங்க முன்னாடி கூண்டு குறுக்கி அசிங்கப்பட்டு நிற்கும் போது ஒரு ஒரு வலி இருக்கு பாருங்க. அந்த வலியை பத்தி யாராலையுமே வந்து சொல்ல முடியாதுங்க. அந்த தினம் தினம் உட்காந்து அழுதுட்டு உட்காந்துருப்பீங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை, உங்களோட லவ்ல பிரச்சனை, உங்களோட பார்ட்னர்ஷிப்ல பிரச்சனை, வேலை பார்த்த இடத்துல பிரச்சனை, சொந்தக்காரங்க யாரும் உங்க வார்த்தைகள் மதிக்க மாட்டாங்க. எங்க போனாலும் அடிதாங்க. அதாவது வந்து ஒருத்தரை பிடிச்சி தண்ணியில போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்தி கடைசி நேரத்துல சாக போறோங்கிற ஸ்டேஜ் வரும்போது ஜஸ்ட் அடி லைட்டா மேல தூக்கி பிரீத் பண்ணிக்கோப்பா இந்த அப்படின்னு சொல்லி ஆ பிரீத் பண்ணிட்டே அவசரோட தான் இருக்கா அப்படின்னு திரும்ப போட்டு ஒரு அழுத்து அழுத்தும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி சனி வந்து ஒரு சேடிஸ்ட்னே சொல்லாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் உங்களை வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி எடுத்துட்டாருங்க. சாக மட்டும் விட்டுருக்க மாட்டாரு. அப்படியே அடிச்சு துவைச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாருங்க. என்னடா ஏன்டா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற லெவலுக்கு உங்களை கொண்டு போய் விட்டுருப்பாரு. ஃபினான்ஷியலா எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சிருப்பாருங்க. இந்த மாதிரியா உங்களை வச்சு செஞ்ச சனி இப்ப உங்களை விட்டுட்டு ஒன்பதாம் இடத்துக்கு போக போறாரு. அப்படி போகும்போது அதனால என்னென்ன உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம வந்து பேச போறோம். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாகிஸ்தானம்ங்க. இப்ப சனி வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டாரு. போகும்போது உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போவார். என்னென்னலாம் உங்கள்கிட்ட இருந்து பிடிங்கினாரோ அதெல்லாம் வந்து கொடுத்துட்டு போவாரு. அந்த மாதிரிலாம் நிறைய பேர் உருட்டுவாங்க. எதையுமே கேட்காதீங்க. சனி என்ன பண்ணுவார் ஒன்னே ஒன்று மட்டும் தான் சொல்ல முடியுங்க.
உங்க முதுகுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கிலோ தூக்கி உங்க முதுகுல வச்சு நடடான்னு அஞ்சு வருஷமா உங்களை நடக்க விட்டுட்டு இருந்தவர் இப்போ அந்த ஆயிரம் கிலோவை இறக்கி வச்சிருப்பாருங்க. இப்போ இறக்கி வச்சா அவங்க எப்படி நீங்க ஃப்ரீயா இருப்பீங்க தெரியுமா? அந்த ஃப்ரீனஸ் தான் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போகிற சனி வந்து இனிமே உங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், பிரீத் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்களை விட்டு போவாருங்க. ஒரு ஆக்சிடென்ட் ஆன பர்சன் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு எழுந்து வரும்போது எப்படி தட்டு தடுமாறி நடந்து மேலே நடந்து வாழ்க்கையில மேலே ஆரம்பிப்பாரோ அந்த மாதிரி அடிபட்ட நீங்கள் வந்து வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு மேலே ஏற ஆரம்பிக்க போறீங்க. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இருக்கிற இடத்தையும் பார்க்குற இடத்தையும் சனி வந்து அழிப்பாருங்கிற மாதிரி ஒரு வழி வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்பதாம் இடங்கிறது வந்து பாகிஸ்தானம், தந்தை ஸ்தானம்ங்க. அப்பாவுக்கு உங்களுக்கு உங்க ரிலேஷன்ஷிப்ல சின்ன சண்டைகள் வரலாம், சின்ன சின்ன சச்சரவுகள் வரலாம், அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போகலாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சனி வந்து உங்களோட பதினோராம் இடத்தை பார்க்க போறாங்க. பதினோராம் இடம் வந்து லாபஸ்தானம்ங்க, வெற்றி ஸ்தானம்ங்க. உங்களோட வெற்றி கொஞ்சம் குறையலாங்க, லாபம் கொஞ்சம் குறையலாங்க. குறையலாம் மொத்தமாக போகாதுங்க. நூறுரூவா வர வேண்டிய இடத்துல ஒரு எண்பது ரூபாயை பண்ணி விடுவாங்க, அவ்வளோதான். பட் லாபங்கிறது கண்டிப்பாக கொண்டு ஃபுல்லாகவும் கொடுக்க மாட்டார். ஏன்னா அஞ்சு வருஷம் உங்களை வச்சு செஞ்சிருக்காரு. அது வந்து சனிக்கு அந்த கில்ட்டு உள்ளுக்குள்ள இருக்குங்க, அதனால பண்ண மாட்டாரு. அங்கேருந்து உங்களோட மூணாம் இடத்தை பார்க்கணும். மூணாம் இடம் வெற்றி, வீரிய, தைரியஸ்தானங்க. உங்களோட மூணாம் இடம் அப்படிங்கிறது போட்டி ஸ்தானம்னு கூட சொல்லுவோம், வெற்றி ஸ்தானம், வீரியஸ்தானம், தைரியஸ்தானம்னு சொல்லுவோம். இத்தனை நாளா வாழ்க்கையில நீங்க தைரியத்தெல்லாம் இழந்து சோர்ந்து இனிமே வாழ்க்கையே கிடையாதுடா, எப்படிடா வாழ போறோம்னு முக்காடி போய் நின்னுட்டு இருப்பீங்க. அந்த பயத்தை அழிப்பாருங்க. அழிச்சு உங்களுக்கு தைரியத்தை சனி கொடுப்பாரு. வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பா சனி இந்த இடத்துல கொடுப்பாரு. என்னால ஜெயிச்சிட முடியும்டா, நான் போராட ரெடி ஆயிட்டேன்டாங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு சனி கொடுப்பாருங்க. ஸோ அதனால தைரியம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சிடும். அங்கேருந்து உங்களோட ஆறாம் இடத்தை பார்க்க போறாங்க. ஆறாம் இடம்னா என்னங்கிறது சொல்லி தெரிய வேணாங்க. எதிரி, நோய், கடனுங்க. உங்களோட எதிரியை சனி வந்து தெரிச்சு ஓட விடுவாருங்க. அவங்க முன்னாடி வந்து எதிரின்னு ஒருத்தன் வந்து இனிமேல் வாழ்க்கையில நிற்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி சனி பண்ணி விட்டுருவாரு. அதே மாதிரி உங்க கடன் எல்லாத்தையுமே அழிக்கிறதுக்கான ஒழிக்கிறதுக்கான தளவு முறைகளை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாருங்க சனி. அதுக்கான வழிகாட்டுவார். அதே மாதிரி உங்களோட நோய்ங்க, என்ன மாதிரியான நோய் இருந்தால் நோய் தீர்க்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் சனி உங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ணி யார் மூலியமா அதெல்லாம் எப்படி க்யூர் பண்ணணுங்கிற அந்த ரூட்டையும் உங்களுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி கொடுப்பாருங்க. ஸோ உங்களுக்கு நோய் அழிய போகுது, எதிரி அழிய போகிறாங்க, கடன் அழிய போகுதுங்க. இதை கூட வாழ்க்கையில் நமக்கு என்னங்க பெருசாக இது மூணுமே அழிய ஆரம்பிச்சிச்சுனாலே will be ஹாப்பிங்க. நமக்கு ரூட்டு கிளியராக இருக்குங்க. இப்போ உங்களோட வேலையை பற்றி பார்க்கணுங்க. வேலைங்கிறது உங்களோட பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்கள் ஜென்மத்தையும் நீச்சமாக இருக்காருங்க. ஜென்மங்கிறது வந்து தலை, எண்ணம், செயல், சிந்தனைங்க. பத்தாம் அதிபதி அங்கே போய் நீச்சமாகும் உங்களுக்கு அழுத்தம் இருக்கும், வேலை சம்மந்தப்பட்ட அழுத்தம் இருக்கும். செவ்வாய் அங்கேருந்து பயிற்சி ஆகும் போதே உங்களுக்கு அது ரிலீஃப் ஆகிடுங்க. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா குரு உங்களோட ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் மறையிறாருங்க. குரு பன்னெண்டுல போய் மறைய போறாரு. விரயம் விரயம் விரயம்னு எல்லாருமே பேசுவாங்க. விரயம் அப்படின்னா சுப விரயம் தான். குருனாலே எப்பயுமே வந்து ஒருத்தர் வந்து கெடுக்க மாட்டாருங்க, சுபமாக தான் மாற்றி விடுவாருங்க. சுபம்ங்கிறது உங்க மனசுக்கு பிடித்தமான ஒரு விரயமாக தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் குழந்தை பிறக்கிறதுல விரயம் பண்ணுவீங்க, செலவு பண்ணுவீங்க. உங்களோட அப்புறம் வந்து தொழிலுக்காக விரயம் பண்ணுவீங்க. வீட்டில் வந்து கல்யாணம், காது குத்தல் இந்த மாதிரி விஷயத்துக்கான விரயம்லாம் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ குரு வந்து விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடத்துலேருந்து உங்களோட எந்தாம் இடத்தை பார்க்கணும், நாலாம் இடத்தை பார்க்க போகிறோங்க. நாலாம் இடம்ங்கிறது வந்து வீடு, வண்டி, வாகனம், சுகம்ங்க. ஸோ வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன ஆறாம் அதிபதிங்கிறதுனால கடன் வாங்கி வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி வந்து வண்டி வாங்குறதுக்கான உங்கள் வண்டிகள்லாம் மாற்றுறதுக்காக பழஞ்ச வீணாக போன அடித்து உடஞ்சி போன வண்டியெல்லாம் வச்சு ஓட்டிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி வந்து கல்யாணம் பண்ண வீட்டில் கல்யாணம் நடக்கிறதுக்கு, காது குத்து நடக்கிறதுக்கு, படிப்புக்காக செலவு பண்ணுறதுக்கு, இந்த மாதிரியா நிறைய கோயில் சு சுற்றுறதுக்கு, இந்த மாதிரி நிறையா விஷயத்துக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து குரு அதே மாதிரி தன்னோட ஏழாம் பார்வையை நேர் எதிரே தன்னோட சொந்த இடத்தையே வந்து பார்க்குறாங்க. சொந்த இடம்ங்கிறது ஆறாம் இடம்ங்கிறது வந்து வியாபாரம்ங்க. குரு வந்து எப்போ அந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்த விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. ஸோ ஆறாம் இடத்தை அவர் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகுங்க. ஒரு இடம் வந்து ரெண்டு இடமா மாறலாம், எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், இல்லை மேலே கீழே நீங்கள் எடுக்கலாம், அந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். ஆறாம் அதிபதிங்கிறதுனால உங்களை கடன் வாங்கி கடனை இன்வெஸ்ட் பண்ண வச்சு டெவலப் பண்ண வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. என்னங்க எதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆவாங்க. என்னதான் எதிரி ஸ்ட்ராங் ஆனாலும் சனி இருக்காருங்க, சனி அந்த இடத்த பார்த்துக்குவாருங்க. குரு பார்வை எதிரி மேலே விழுறதுனால எதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆவாங்க. அதே மாதிரி வந்து கோர்ட்டு கேசஸ்லாம் வந்து கொஞ்சம் புது கேசஸ்லாம் எதுவும் பண்ணாமல், புதுசாக எதுவும் பண்ணாமல் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதுங்க. அது மாதிரி கடன் வாங்கும்போது கண்டிப்பாக குரு உங்களை கடன் வாங்க வைப்பார். கடன் வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து கேது வராங்க. ஸோ இன்கம் சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திரும்ப கட்டும்போது கொஞ்சம் இஷ்யூஸ் வருங்க. பட் சனி விலகிட்டாரு அந்த அப்படிங்கிற ஒரு தைரியத்தை வச்சு ஓவரா கடன்லாம் வாங்காதீங்க. கடனை வந்து கம்மியாக வாங்கி கரெக்டாக என்ன வேணுமோ அதுக்கான கடன் மட்டும் வாங்கிக்கோங்க. எப்படி வந்து ஜுவல் அடகு குருங்கிறது ஆறாம் அதிபதி குருங்கிறதுனால கண்டிப்பாக ஜுவல்லெல்லாம் அடகு வச்சிருப்பீங்க. அந்த ஜுவல்லெல்லாம் மீட்கிறதுக்கான வாய்ப்புகளை சனியும் குருவுமா சேர்ந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையா தன்னோட உங்களோட எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. எட்டாம் இடத்துல ராகு வராரு இல்லைங்களா? கண்டிப்பாக வண்டி வண்டி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. கார் டிரைவ் பண்ணும்போது, பைக் டிரைவ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக போங்க. ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. குரு பார்வை அந்த இடத்துல இருக்குங்கிறதுனால அதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் ராகு அந்த இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக விபத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கேது ரெண்டாம் இடத்துக்கு வராரு. கேது ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னா தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல கேது இருக்கும்போது கேதுக்கு வந்து சுருக்குதல்னு ஒரு இது உண்டுங்க. இப்போ கேது என்ன பண்ணுவாருன்னா உங்க குடும்பத்துல உங்க குடும்பத்தோட நீங்க சேர்ந்து இருக்கக்கூடிய டயத்தெல்லாம் வந்து சுருக்கிடுவாருன்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி உங்களோட இன்கம்மை கொஞ்சம் சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பேச்சையும் வந்து வளவலன்னு பேசிட்டு இருந்தவங்களை வந்து கொஞ்சம் சுருக்கி பேசுவாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க யாரையாவது ஒருத்தரை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து பயங்கரமா கலாய்ச்சி பயங்கரமா கிண்டல் அடிச்சு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பேசுவாங்க. கொஞ்சம் அந்த பேச்செல்லாம் கொஞ்சம் சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குழந்தை ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட அஞ்சாம் தேதி செவ்வாய் வந்து ஜென்மத்துல நீச்சமா இருக்கிறாருங்க. உங்க குரு குழந்தைக்கான காரகத்துவத்துக்கு வந்து குரு ஜென்ரலா காரணம்னா பன்னெண்டுல இருக்கிறதுனால ஸோ குழந்தை சம்பந்தப்பட்ட விரயம் கண்டிப்பா உண்டுங்க. நீங்க விரயம் செஞ்சு ட்ரீட்மெண்ட் செஞ்சு நீங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி திருமணத்தை பத்தி பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி போயிட்டு ஏழு எட்டு கூடிய சனி வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. ஏழாம் இடத்துல இருக்கும்போதே உங்களுக்கு திருமணத்துல நிறைய தடைகளை கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாரு. அதையும் மீறி நீங்க திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்பாயில் பண்ணியிருப்பாங்க. எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பா இருக்கும். சண்டை, கோர்ட்டு, வம்பு, வழக்குன்னு தான் ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தீங்க. சனி ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால அந்த பிரச்சனை எல்லாமே விலகி இன்னைக்கு ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. ஏழாம் அதிபதி சனி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது ஒரு விஷயங்க. அதே மாதிரி உங்களோட ஜென்ம நட்சத்திர இவர் சந்திரன் வந்து இப்போ ஏழுல இருந்து தன்னோட உங்க வீட்டையே நேரா பார்க்கறதுனால கண்டிப்பாக கல்யாணம் இந்த வருஷம் கண்டிப்பா உண்டுங்க. குருவும் வந்து பன்னெண்டுல இருக்கிறதுனால கல்யாண செலவு விரயம் கண்டிப்பா உண்டு. நீங்களே உங்களுக்கு செலவு பண்ணிக்கக்கூடிய சுச்சுவேஷன் கண்டிப்பா திருமணத்துல வந்து அமையும். மே இப்போ வந்து பரிகாரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராகு வந்து எட்டுல இருக்கிறதுக்கான பரிகாரம் நீங்க கண்டிப்பா பண்ணிக்கணுங்க. ராகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கையை நீங்க கையில எடுக்கலாம். ஆஹ் நம்ம க கதிராமங்கலம் துர்க்கையை எடுத்துக்கலாம், அப்புறம் பட்டீஸ்வரம் துர்க்கையை எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்க வீட்டுக்கு நியர்பை இருக்கக்கூடிய துர்க்கைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் சாயங்காலம் நாலரை ஆறு ராகு கால டயத்துல போயிட்டு நீங்க வந்து எலுமிச்சை மரத்துல விளக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு ராகுவோட பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி குருவுக்கு நீங்க பரிகாரம் பண்ணிக்கலாம். குரு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை கொண்டக்கடலை மாலையோ அல்லது மஞ்சள் பூவால நீங்க பூஜை பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னாலே குருவினோட எதிரிகளோட தாக்கம்லாம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். குரு உங்களுக்கு நல்ல வழி சுபகாரியமா எல்லாத்தையுமே கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாருங்க. ஆஹ் கடகராசிக்காரங்க கண்டிப்பா பயப்பட வேண்டாம். வாழ்க்கையோட அடுத்த லெவலில் நீங்க மீட் பண்ண போறீங்க. கண்டிப்பா லைஃப்ல ஜெயிக்க போறீங்க. சனி பகவான் கொடுத்த ப்ரெஷர் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சாச்சு. இனிமே நிம்மதியா நீங்க பெருமூச்சு விடலாம். நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டே போக ஆரம்பிக்கும். விட்ட விஷயங்கள் திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது. புது வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்றாக இருக்குங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவில் இருந்து நான் விடைபெறேன். அடுத்ததுல சிம்மராசியை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். நன்றி, வணக்கம்.